வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடந்த நிகழ்ச்சியில் நாம் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை ஒரு தொடர் நிகழ்ச்சி என சிந்தித்தோம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்திலும் பவுல் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை குறித்து பேசுகிறார். 5ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்கள். சகோதரரே, இவைகள் நடக்கும் காலங்களையும் சமயங்களையும் குறித்து உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை. இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்களே நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். சமாதானமும் சௌக்கியமும் உண்டென்று அவர்கள் சொல்லும்போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடுதியாய் அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பிப் போவதில்லை. இந்த வசனங்கள் மூலம் பவுல் நமக்கு என்ன சொல்கிறார் என்றால், இயேசுவின் இரண்டாம் வருகையின் சரியான நேரத்தை குறித்து அறிந்து கொள்வது என்பது சாதாரண காரியம் அல்ல என்பதேயாகும். இருப்பினும் தெசலோனிக்கேயர்களுக்கு எழுதின 2 நிருபங்களிலும் இயேசுவின் இரண்டாம் வருகையை மையப்படுத்தி பவுல் எழுதுகிறார். முதல் நிருபத்தில் அவர் கூறிய இரண்டாம் வருகை பற்றிய உண்மைகளை தெசலோனிக்கேய திருச்சபை மக்கள் தவறுதலாக புரிந்து கொண்டதன் நிமித்தம் பவுல் தெசலோனிக்கேய மக்களுக்கு இரண்டாம் நிருபத்தை எழுதுகிறார். மேலும் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்குரிய சில காரியங்களை ஏற்கனவே நடைபெற்றுவிட்டன என்பதை உணர்த்தும் வெளிப்பாடுகள், தீர்க்கதரிசன காரியங்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்றும் இத்திருச்சபை மக்கள் சொல்ல ஆரம்பித்தார்கள். இதை அறிந்த பவுல் இரண்டாம் வருகைக்குரிய நிகழ்ச்சிகள் ஏற்படவில்லை என்றும் அவர்கள் நினைக்கிற பிரகாரம் இரண்டாம் வருகை உடனே ஏற்படாது என்றும் மிகவும் உறுதிப்பட இரண்டாம் நிருபத்திலே பவுல் கூறுகிறார். நாம் ஏற்கனவே கற்றுக்கொண்டபடி இயேசு தம்முடைய ஒலிவமலை போதனையில் இரண்டாம் வருகை நாளையாவது நாளிகையாவது ஒருவரும் அறியார்கள் என்று சொன்னார். மேலும் இயேசு சொன்ன ஒரு காரியம், அந்த நாளையும் அந்த நாளிகையையும் மனுஷகுமாரனாகிய தாமும் அறியேன் என்று கூறினார். இந்த ஒரு இடத்தில்தான் மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன், அதாவது இயேசு தம்முடைய யாவும் அறிந்த தன்மையை விட்டுக் கொடுத்தார்.
ஆகவே தான் தம்முடைய இரண்டாம் வருகையை தாமும் அறியேன் என்று இயேசு கூறினார். இவைகளை குறித்து குழப்பம் ஏற்படக்கூடாது என்பதற்காக இயேசு பரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய நாளில் சொன்ன ஒரு காரியத்தை நாம் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 7ஆம் 8ஆம் வசனங்களில் வாசிக்கிறோம். இயேசு சீஷர்களை நோக்கி, நாட்களையும் நேரத்தையும் பற்றிய முடிவெடுக்கும் அதிகாரமுடையவர் பிதா ஒருவரே. உங்களால் இந்த காரியங்களை அறிந்து கொள்ள முடியாது, ஆனால் நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருக்க வேண்டும் என்று கூறினார். இங்கு இயேசு சீஷர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியிலே தீவிரமாய் செயல்பட வேண்டுமே தவிர வருகையின் நாட்களையும் நாளிகைகளையும் குறித்து சிந்திக்க வேண்டாம் என்று கூறி சீஷர்களை அவர்களுடைய பணிக்கு உற்சாகப்படுத்தினார். இதே போல பவுலும் தெசலோனிக்கேய திருச்சபை மக்களை உற்சாகப்படுத்துவதை நாம் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 4ஆம் 5ஆம் 6ஆம் வசனங்களில் வாசிக்கிறோம். சகோதரரே, அந்த நாள் திருடனைப் போல உங்களை பிடித்துக் கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே. நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம் என்று உற்சாகப்படுத்துகிறார். பவுலின் இவ்வார்த்தைகளுக்கும் இயேசுவின் ஒலிவமலை போதனைகளுக்கும் நெருங்கிய தொடர்பு காணப்படுகிறது. மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் இயேசு திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படுவதை நாம் யாரும் அறியோம், ஆனால் அந்த நாளுக்கான அநேக அடையாளங்கள் உண்டு என்று சொல்லி அநேக அடையாளங்களை கூறினார். இயேசுவின் இந்த போதனையை தொடர்புபடுத்தி 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்தில் பவுல் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், தெசலோனிக்கேய திருச்சபை மக்களே, நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறபடியால் இயேசுவின் வருகை பற்றிய சில உண்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். அவர் வருகையினால் இருளில் உள்ளவர்கள் அதிர்ச்சி அடைவது போல நாம் அதிர்ச்சி அடைய மாட்டோம். அவரின் வருகை நமக்கு எவ்விதத்திலும் அதிர்ச்சியை கொடுக்காது. தெசலோனிக்கேயருக்கு எழுதின நிருபங்களில் பவுலால் சொல்லப்பட்ட இயேசுவின் இரண்டாம் வருகை பற்றிய உண்மையானது எழுச்சியூட்டக்கூடியதாக இருக்கிறது. இயேசுவின் இரண்டாம் வருகையை நமது மனதில் என்றும் நிறுத்தி வைக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரின் இரண்டாம் வருகைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒரு முறை ஒரு தேவ பக்தன், இந்த உலகம் மூழ்கிக் கொண்டிருக்கும் கப்பலை போன்றது. கப்பலை காப்பாற்றுவதோ அல்லது கப்பலுக்கு வர்ணம் தீட்டுவதோ என் பணி அல்ல, மூழ்கிக் கொண்டிருக்கும் கப்பலில் உள்ள மக்களை காப்பாற்றுவதே என் பணி என்று கூறினார். இயேசுவின் இரண்டாம் வருகையை தன் சொந்த வாழ்க்கையில் நன்கு அறிந்த அந்த பக்தன் கிறிஸ்துவின் வருகைக்காக மக்களை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு வாழ்ந்தார். வேதத்தின் ஆதாரப்படி இயேசுவின் இரண்டாம் வருகையை சிந்திக்கிற நமக்கு பூமியையும் அண்ட சராசரங்களையும் பற்றி எவ்விதமான நம்பிக்கை காணப்படுகிறது? உலகமும் மற்ற படைப்புகளும் என்றுமே அழிக்கப்படாமல் நித்திய காலமாய் இருக்கும் என்று நாம் விசுவாசிக்கிறோமா? இயேசு வானமும் பூமியும் ஒழிந்து போகும் என்றார். பேதுரு தம்முடைய இரண்டாம் நிருபத்தில் கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாளை குறித்து பேசுகிறார். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகிப்போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம் என்று கூறுகிறார். இந்த உண்மைகளை அறிந்து நாம் பூமி நித்திய காலமாய் இருக்கும் என்ற நம்பிக்கையில் வாழ்கிறோமா? திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படும் நாட்களில் நடைபெறும் அநேக நிகழ்ச்சிகளை வேதம் தெளிவாக கூறுகிறது. இந்நிகழ்ச்சிகளை நாம் சீராக வரிசைப்படுத்துதல் என்பது சற்று கடினமே. திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் என்பது இயேசுவின் இரண்டாம் வருகையின் போது நடைபெறும் அநேக நிகழ்ச்சிகளில் ஒன்றாகும். நாம் ஏற்கனவே அறிந்த வண்ணம் இயேசுவின் இரண்டாம் வருகையை ஒரு தொடர் நிகழ்ச்சியாகவே பார்க்க வேண்டும். திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படுதலை போன்று இயேசுவின் இரண்டாம் வருகையின் போது நடைபெறும் மற்றொரு நிகழ்ச்சி 1000 வருட அரசாட்சி. இந்த 1000 வருட அரசாட்சி குறித்து வித்தியாசமான கருத்துக்கள் காணப்படுகின்றன. சிலர் 1000 வருட அரசாட்சியை ஒப்புமை வடிவில் ஏற்றுக்கொள்கிறார்கள். வேறு சிலர் 1000 வருட அரசாட்சியானது பூமியிலே நேரடியாக நடைபெறும் இறைவனின் 1000 வருட அரசாட்சி என்று கருதுகிறார்கள். இன்னும் சிலர் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு பின்பு 1000 வருட அரசாட்சி இருக்கும் என்று நம்புகிறார்கள். ஆனால் மற்ற சிலர் உலகத்தின் செயல்கள் யாவும் ஒழுங்கான நன்மை உண்டாகும் வடிவில் வளர்ச்சி அடைந்த பின்னரே கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை இருக்கும், அதாவது கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு பின்பு தேவனுடைய அரசாட்சி பூமியில் ஆரம்பித்துவிடும் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் பவுல் தெசலோனிக்கேயர்களுக்கு இரண்டாம் வருகை குறித்து பேசும்போது நடைமுறையான காரியங்களை பகிர்ந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்தின் இறுதி பாகத்தில் பவுல் தொடர்ச்சியாக நடைமுறை கட்டளைகளை கொடுக்கிறார். ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்தி பிறரை கட்டி எழுப்புங்கள். திருச்சபையில் கடினமாக உழைக்கும் ஊழியர்களை கனப்படுத்துங்கள். அவர்களின் எச்சரிப்பின் சத்தத்திற்கு செவி கொடுங்கள். அவர்களை உயர்வாக எண்ணி முழு இருதயத்தோடு நேசியுங்கள் என்ற நடைமுறை சத்தியங்களை பவுல் தெசலோனிக்கேய திருச்சபை மக்களுக்கு பகிர்ந்து கொண்டார். இங்கே ஒரு காரியத்தை நாம் சிந்திக்க வேண்டும். பவுல் தெசலோனிக்கேயா பட்டணத்தில் 3 வாரங்களை ஊழியம் செய்தார். அப்படி இருந்தும் அவர் திருச்சபைக்கு ஊழியர்களை ஏற்படுத்தி சென்றார். தொடர்ந்து பவுல் பல நடைமுறை ஆலோசனைகளை அவர்களுக்கு பகிர்ந்து கொண்டார். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் முதல் பவுலின் நடைமுறை ஆலோசனைகளை நாம் கற்றுக்கொள்கிறோம். மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடே சாந்தமாயிருங்கள். ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று கூறுகிறார். எல்லா காலத்திலும் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் தென்றல் வீசினாலும் புயல் வீசினாலும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். மேலும் பவுல் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்கிறார். இது மிகவும் அற்புதமான கட்டளை. பவுல் எவ்விதம் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று இவ்வசனம் நமக்கு சொல்லுகிறது. பவுல் நிச்சயமாக இடைவிடாமல் ஜெபித்திருக்க வேண்டும். எப்படி ஒருவர் இடைவிடாமல் ஜெபிக்க முடியும் என்ற கேள்வி நமக்குள் வரலாம். நாம் வேலை செய்ய வேண்டும், வேலைக்கு செல்லாமல் ஜெபம் பண்ண வேண்டுமா? அல்லது வேலை செய்யும் இடத்தில் வேலை செய்வதற்கு பதிலாக ஜெபம் செய்தல் அது நியாயமாக கருதப்படுமா?
அப்படியானால் இடைவிடாமல் ஜெபித்தல் என்றால் என்ன? நாம் எப்பொழுதும் தேவனை சார்ந்து நம்முடைய வேலைகளை செய்வதே இடைவிடாமல் ஜெபம் செய்தலின் பொருளாகும் என்று ஒரு வேத பண்டிதர் கூறுகிறார். ஒரு முறை தேவ ஊழியர் ஒருவர் வேதாகம கல்லூரி மாணவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தாராம். அப்பொழுது ஒரு மாணவன் எழுந்து, ஐயா, சமீபத்தில் தாங்கள் நடத்திய நற்செய்தி கூட்டம் மிகவும் சிறப்புடன் நிறைவேறினது. இந்த கூட்டத்திற்காக எவ்வளவு நேரம் ஜெபம் செய்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த தேவ ஊழியர், உண்மையாக சொல்ல வேண்டுமானால் நான் இடைவிடாமல் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருக்கவில்லை. காரணம், மாநாட்டிற்கான அநேக அலுவல்களில் நான் ஈடுபட வேண்டியதாக இருந்தது. ஆனால் நான் எந்த வேலையில் ஈடுபட்டு இருந்தாலும் ஜெப சிந்தையோடு செயல்படுகிறேன். நான் பிரசங்கிக்கும் சமயத்திலும் ஜெப சிந்தையோடே இருப்பேன் என்று கூறினார். அன்பானவர்களே, இதே கருத்தை தான் பவுல் இங்கு நமக்கு கட்டளையாக கொடுக்கிறார். இருதயத்திலே இடைவிடாத ஜெபிக்கும் சிந்தையோடு வாழுங்கள் என்று பவுல் கூறுகிறார். பவுல் கூறும் மற்றொரு நடைமுறை கட்டளை என்னவென்றால், எல்லாவற்றிலேயும் சோஸ்திரம் செலுத்துங்கள். இது நமக்கு சவாலை கொடுக்கும் கட்டளை. எல்லாவற்றிலும் நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க முடியுமா? ஆம், இருக்க முடியும். நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்கும்போது சமாதானம் நம்மிடையே வாசம் பண்ணும். நாம் எதிர்மறையான காரியங்களை பேசாமல் நேர்த்தியான நன்மை உண்டாகும் காரியங்களையே பேசுவதில் வளர்ச்சி அடைவோம். ஒருவேளை நாம் எதையாகிலும் இழந்துவிட்டால் நம்மிடையே இருப்பவர்களுக்காக நன்றி செலுத்த வேண்டும். இழந்தவைகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் நாம் லாபம் அடையாமல் நஷ்டத்தையே சம்பாதித்துக் கொள்வோம். ஆகவே பிலிப்பியருக்கும் தெசலோனிக்கேயர்களுக்கும் பவுல் சொல்வது போல நாம் எப்பொழுதும் நன்றி அறிதலுடனே இருப்போம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தின் முன்பாகத்தை சற்று இலக்கண முறைப்படி சிந்திப்போமேயானால் வேறொரு உண்மையை கற்றுக்கொள்ளலாம். நாம் எல்லாவற்றிற்காகவும் நன்றி சொல்லாமல் எல்லாவற்றிலேயும் நன்றி செலுத்த வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். மேலும் பவுல், தீர்க்கதரிசிகளை அற்பமாய் எண்ணாதிருங்கள், எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று எழுதுகிறார். இந்த நடைமுறை ஆலோசனைகள் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை குறித்து தெளிவான காரியத்தை நமக்கு கூறுகின்றன. எப்படி என்றால், வேதத்தின் அடிப்படையில் இல்லாத கிறிஸ்துவின் வருகை குறித்ததான வியாக்கியானங்களை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். 5ஆம் அதிகாரம் 23, 24 வசனங்களில் பவுலால் கூறப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் வாசிக்கிறோம். கவனியுங்கள். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். இந்த இரண்டு வசனங்களின் அடிப்படையில்தான் மனிதனை மூன்று பிரிவாக பிரிக்கும் இறையியல் சிந்தனை உருவானது. மேலும் மனிதனை இரண்டு பிரிவாக பிரிக்கும் இறையியல் சிந்தனையும் இருக்கிறது. அவர்கள் மனிதன் இரண்டு பிரிவுகளை கொண்டிருக்கிறான். ஒன்று சரீர பிரகாரமான மனிதன், மற்றொன்று ஆவிக்குரிய மனிதன். இதை வேறு முறையில் சொல்ல வேண்டுமானால் வெளியான மனிதன், உள்ளான மனிதன் என்று கூறுகிறார்கள்.
ஆனால் மனிதனை மூன்று பிரிவாக பிரிக்கும் இறையியல் சிந்தனையாளர்கள் மனிதன் ஆவி, ஆத்மா, சரீரம் போன்ற மூன்று பாகங்களை கொண்டிருக்கிறான் என்று கூறுகின்றனர். இம்மூன்று பாகங்களிலும் ஆத்மா ஆவிக்குரிய தன்மை கொண்டது. ஆத்மாவை நாம் காண முடியாது. ஆத்மாவை நாம் தொட்டு உணரவும் முடியாது. இந்த ஆவிக்குரிய தன்மை கொண்ட ஆத்மா அநேக குணநலன்களை கொண்டது. எடுத்துக்காட்டாக சித்தம், மனக்கிளர்ச்சி, ஒருவர் தன் விருப்பப்படி செயலாற்றும் தன்மை போன்ற குணநலன்களை கொண்டதாகும். இந்த ஆத்மீக தன்மை பெற்றவனே உள்ளான மனிதன். உள்ளான மனிதன் சரீர பிரகாரமான மனிதனை காட்டிலும் வேறுபட்டு இருக்கிறான். ஆவிக்குரிய மனிதனில் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்படும் போது, அதாவது ஆவிக்குரிய மனிதன் பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்கு கீழ் வரும்போது மனிதன் பரிசுத்த ஜீவியத்தில் வழிநடத்தப்படுகிறான். பரிசுத்த ஆவியானவரால் நாம் வழிநடத்தப்படும் போது நாம் தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள முடியும். நம்மை நாமே ஆள தீர்மானிப்போமேயானால் தேவ சித்தத்தை அறிந்து கொள்வது என்பது ஒரு கனவாக மாறிவிடும். அன்பானவர்களே, தெசலோனிக்கேயர்களுக்கு கொடுத்த நடைமுறை கற்பனைகளை கீழ்ப்படிதல் உள்ள ஆவியோடு கடைபிடிப்போம். விசுவாசத்தில் வளர்வோம். இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார். தெசலோனிக்கேயருக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தை கற்றுக்கொள்வோம். முதலாம் நிருபம் எழுதிய சில மாதங்கள் இடைவெளிக்கு பின் 3 அதிகாரங்கள் கொண்ட இரண்டாம் நிருபம் எழுதப்பட்டது. பவுல் தெசலோனிக்கேய திருச்சபை மக்களுக்கு இரண்டாம் நிருபத்தை எழுத ஒரு நோக்கம் இருந்தது. முதலாம் நிருபத்தில் கூறப்பட்ட செய்திகளும் பவுலின் ஊழிய காலத்தில் சொல்லப்பட்ட உபதேசமும் தெசலோனிக்கேய திருச்சபை மக்களுக்கு புரியாத புதிராகவே இருந்தது. அவைகளை அநேக மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ளவில்லை. மேலும் திருச்சபையை சேர்ந்த அநேகர் இரண்டாம் வருகை வந்துவிட்டது எனவும் அதற்கான வெளிப்பாடுகளையும் தீர்க்க தரிசனங்களையும் பெற்றுக்கொண்டோம் என்றும் கூறி தெசலோனிக்கேய பட்டணத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தினார்கள். மேலும் ஒரு கூட்டத்தார் தவறான போதனைகள் நிறைந்த கடிதத்தை திருச்சபை மக்களிடம் கொடுத்து வாசிக்க சொன்னார்கள். அந்த கடிதத்தின் ஆசிரியர் பவுல் என்றும் கூறிக்கொண்டார்கள். இதனால் குறுகிய காலத்தில் உண்டான திருச்சபையிலே அனைத்து மக்களும் குழப்பமான சூழ்நிலையில் வாழ்ந்தார்கள். இதை அறிந்த பவுல் முதலாம் நிருபத்தை எழுதிய குறுகிய காலத்திற்குள்ளாகவே இரண்டாம் நிருபத்தை எழுத வேண்டியது அவசியமாயிற்று. இந்த இரண்டாம் நிருபத்தின் 1ஆம் 3ஆம் அதிகாரங்களில் கூறப்பட்டவைகள் ஏறக்குறைய முதலாம் நிருபத்தில் கூறப்பட்ட உண்மைகளையே ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருப்பதினால் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் இரண்டாம் அதிகாரத்தை சற்று ஆழமாக சிந்திப்போம். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களை கவனிப்போம். அன்றியும் சகோதரரே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையையும் நாம் அவரிடத்திலே சேர்க்கப்படுவதையும் குறித்து நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்கிறது என்னவென்றால், ஒரு ஆவியினாலாவது வார்த்தையினாலாவது எங்களிடத்திலிருந்து வந்ததாய் தோன்றுகிற ஒரு நிருபத்தினாலாவது கிறிஸ்துவனுடைய நாள் சமீபமாய் இருக்கிறதாக சொல்லப்பட்டால் உடனே சஞ்சலப்படாமலும் கலங்காமலும் இருங்கள்.
இரண்டாம் வருகையின் போது நடைபெறவுள்ள இரண்டு நிகழ்ச்சிகளை பவுல் இங்கே வித்தியாசப்படுத்தி காட்டுவதை நாம் காண்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையையும் நாம் அவரிடத்தில் சேர்க்கப்படுவதையும் குறித்து சகோதரரே சஞ்சலப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கூறுகிறார். இதில் கூறப்பட்ட இரு நிகழ்ச்சிகள் என்ன? ஒன்று திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படல், மற்றொன்று கர்த்தருடைய நாள். திருச்சபை எடுத்துக்கொள்ளுதலை பற்றி நாம் 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரத்தில் படித்தோம். கர்த்தருடைய நாளை குறித்து அநேக தீர்க்கதரிசிகள் பல காரியங்களை எழுதியிருக்கிறார்கள். நாம் பழைய ஏற்பாட்டை கற்றுக்கொள்ளும் போது யோவேல், செப்பனியா மற்றும் சகரியா புத்தகங்களிலிருந்து கர்த்தருடைய நாளை குறித்து நாம் சிந்தித்தோம். 2 பேதுரு 3ஆம் அதிகாரத்திலும் பேதுரு கர்த்தருடைய நாளை குறித்த தீர்க்கதரிசன காரியங்களை கூறியுள்ளார். கர்த்தருடைய நாள் பெரிதும் பயங்கரமான நாள் என்று அழைக்கப்படுகிறது. சடுதியாக திடீரென்று பூமியின் மேல் ஏற்படும் கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு நாள் என்றும் இந்நாளை அழைக்கிறார்கள். துணிந்து தீமை செய்து ஆன்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத மக்கள் முற்றிலும் அழிக்கப்படுவார்கள் என்ற கொள்கையுடைய மக்கள் கர்த்தருடைய பயங்கர நாளிலே உலகத்தில் சிருஷ்டிக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் அழிந்து போகும். யாவும் அழிந்த பிறகு தேவன் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் படைப்பார். அதிலே நீதிமான்கள் வாசம் பண்ணுவார்கள் என்று கூறுகின்றனர். ஆகவே பவுல் தெசலோனிக்கேயர்களுக்கு எழுதும்போது திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கும் பயங்கரமான கர்த்தருடைய நாளுக்கும் உள்ள வேறுபாட்டை கூறுகிறார். இயேசுவின் வருகையின் போது நடைபெறும் நிகழ்ச்சிகளில் இவை இரண்டும் ஒன்றல்ல, முற்றிலும் வித்தியாசமான நிகழ்ச்சிகள் என்று பவுல் கூறுகிறார். அநேக வேத அறிஞர்கள் திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படும் நிகழ்ச்சியானது கர்த்தருடைய நாள் என்ற நிகழ்ச்சிக்கு முன்பாக நடைபெறும் ஒரு நிகழ்ச்சி என்று கூறுகிறார்கள். அதன்படி முதலாவது நடைபெறும் நிகழ்ச்சி திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படுதல், அதாவது ரகசிய வருகை. அதன்பின் பூமியிலே 7 வருட உபத்திரவ காலம் காணப்படும். உபத்திரவ காலத்தின் முடிவிலே இயேசு கிறிஸ்து திரும்ப பூமிக்கு வருவார். அவர் பூமியிலே தம்முடைய ராஜ்யத்தை ஏற்படுத்தி 1000 வருட அரசாட்சி செய்வார். 1000 வருட அரசாட்சியின் ஆரம்பத்திலே சாத்தான் கட்டப்படுவான். 1000 வருட அரசாட்சியின் முடிவிலே சாத்தான் கட்டவிழ்க்கப்படுவான். அப்பொழுது அநேகர் விசுவாசத்திலிருந்து பின்வாங்கி போவார்கள். அநேகர் சாத்தானால் வஞ்சிக்கப்படுவார்கள். அதன்பின் கர்த்தருடைய பயங்கரமான நியாயத்தீர்ப்பு நாள் நடைபெறும். அப்பொழுது தேவன் பூமியை அழிப்பார். பின்பு தேவன் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிப்பார். நீதி அங்கே வாசம் பண்ணும். நித்தியமான காலம் அச்சமயத்தில் ஆரம்பமாகும். இவ்விதமாக சில விசுவாசிகள் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கான நிகழ்ச்சிகளை வரிசைப்படுத்துகிறார்கள். இப்பொழுது தெசலோனிக்கேயர்கள் ஏன் குழப்பமடைந்தனர் என்று புரிகிறதா? பவுல் இங்கு ரகசிய வருகைக்கும் கர்த்தருடைய மகா பயங்கரமான நாளுக்கும் உள்ள வேறுபாட்டை கூறுகிறார். கர்த்தருடைய நாள் ஏற்கனவே நடைபெற்றுவிட்டது என்று சில மக்கள் சொல்லி வருகிறார்கள். அப்படி ஏற்பட்டு இருந்தால் நீங்கள் இப்பொழுது பூமியிலே இருந்திருக்க மாட்டீர்கள். கிறிஸ்துவை உண்மையாய் விசுவாசித்த எவரும் பூமியிலே இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று பவுல் கூறுகிறார்.
கர்த்தருடைய நாள் ஏற்படுவதற்கு முன்பு நடைபெறும் சில காரியங்களை இரண்டாம் அதிகாரத்திலே குறிப்பிட்டுள்ளார். இரண்டாம் அதிகாரம் 3ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரை கவனியுங்கள். எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது. அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவை எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான். நான் உங்களிடத்தில் இருந்தபோது இவைகளை உங்களுக்கு சொன்னது ஞாபகம் இல்லையா? அவன் தன் காலத்திலே வெளிப்படும்படிக்கு இப்பொழுது அவனை தடை செய்கிறது இன்னதென்றும் அறிந்திருக்கிறீர்களே. அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது. ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான். அவனை கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ணுவார். கர்த்தருடைய நாள் வரும் முன்னே ஏற்படும் அநேக நிகழ்ச்சிகளின் ஆழமான உண்மைகளையும் முக்கியமான சம்பவங்களையும் பவுல் தெசலோனிக்கே திருச்சபை மக்களுக்கு இரண்டாம் நிருபத்தின் மூலம் பகிர்ந்து கொண்டார். அக்கிரமத்தின் ரகசியம் வெளிப்படுவதற்கு முன்பே கர்த்தருடைய நாள் வராது. ஆனால் அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனாலும் கிறிஸ்துவின் வல்லமையால் அது தடை செய்யப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் கர்த்தருடைய நாள் வருவதற்கு முன்பு அக்கிரமத்தின் ரகசியம் உலகத்தை ஆட்சி செய்வதற்கு அதிகாரம் கொடுக்கப்படும். பவுலின் இவ்வார்த்தைகள் ஆதியாகமத்தின் உண்மைகளை பிரதிபலிக்கிறது. உலகத்தை பெரும் வெள்ளத்தால் அழிப்பதற்கு முன்பு பூமியை உற்று நோக்கின தேவன், என் ஆவி என்றைக்கும் மனுஷனோட போராடுவதில்லை, அவன் மாம்சந்தானே என்றார். தேவன் இதன் மூலமாய் கூறுவது என்னவென்றால், மனிதர்களாகிய நாம் அக்கிரமம் செய்யும் தன்மையை முக்கியப்படுத்துபவர்களாய் வாழ்கிறோம் என்பதே ஆகும். இந்த உலகத்திலே பாவம் இருக்கிறது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துவின் செயலை நமக்கு நினைப்பூட்டி பாவம் செய்யாதபடிக்கு நம்மை தடை செய்கிறார். ஏன் தடை செய்கிறார் என்றால், கிறிஸ்துவின் சரீரமாகிய நாம் உலகத்திற்கு உப்பாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த உவமையை மலை பிரசங்கத்தில் உபயோகித்தார். இந்த உவமையை இயேசு உபயோகிப்பதற்கு ஒரு பின்னணி உண்டு. அந்நாட்களிலே உணவு பதார்த்தங்களை பாதுகாப்பதற்கு பதப்படுத்தும் இயந்திரம் கிடையாது. உணவுப் பொருட்கள் கெட்டுப்போகாமல் இருப்பதற்கு உப்பு உபயோகிக்கப்பட்டது. இத்தன்மை கொண்ட உப்பை உவமையாக இயேசு தம்முடைய மலை பிரசங்கத்தில் உபயோகித்தார். அவர் சீஷர்களை உலகத்தின் உப்பு என்று கூறினார். ஏனென்றால் விசுவாசிகளாகிய நாம் இவ்வுலகத்திலே இருந்து கொண்டு இவ்வுலகத்தை ஒழுங்கற்ற தன்மையிலிருந்து பாதுகாக்க வேண்டும்.
ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் கூறப்பட்ட கருத்தை நாம் சற்று வித்தியாசமாக சிந்திக்கலாம். மனிதன் பாவத்தன்மையோடு வாழ்வதனால் பாவத்திற்கு விருப்பம் கொண்டு வாழ்கிறான். அப்படிப்பட்ட தன்மையில் வாழும் மனிதனை சீர்படுத்த தேவனுடைய ஆவியானவர் மனிதனின் வாழ்க்கையில் கிரியை செய்கிறார். தேவ ஆவியானவர் மனிதன் பாவம் செய்யாதபடி தடை செய்கிறார். இந்த உண்மையை பவுல் தெசலோனிக்கேய திருச்சபை மக்களுக்கு போதிக்கிறார். 2ஆம் அதிகாரத்தை பொறுத்தவரையில் அக்கிரமான காரியங்களுக்கு காரணமாயிருப்பது பிசாசானவன். அவனே அனைத்து அநீதியான காரியங்களுக்கும் பொறுப்பாளியாக இருக்கிறான். சாத்தானின் கிரியை தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருந்தாலும் பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையினாலே அவனது கிரியை தடுத்து நிறுத்தப்படுகிறது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் பிசாசின் கிரியையானது தடுத்து நிறுத்தப்படாது. அப்பொழுது பிசாசின் அக்கிரம வல்லமையானது உலகமெங்கும் பரவி காணப்படும். பிசாசின் வல்லமை பரவுவதற்கு முன்பே திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படும். திருச்சபையானது எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே பிசாசானவனின் கிரியையானது பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையால் தடுத்து நிறுத்தப்பட மாட்டாது. அப்பொழுது மிகுந்த உபத்திரவ காலம் ஏற்படும். உலகம் இதுவரையிலும் அனுபவிக்காத மிகுந்த உபத்திரவம் உலகத்திலே ஏற்படும். ஒவ்வொரு மனிதனும் அவன் அவனுடைய மன விருப்பத்திற்கு ஏற்றாற்போல வாழலாம் என்று ஒரு அறிக்கை வெளியிடப்படுமேயானால் அந்நாட்டின் நிலைமை ஒரு வாரத்திற்குள் எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொருவனும் தனக்கென்று திட்டங்களை தீட்டி அவனவனுடைய செயல்களை செய்வான். இதுதான் சாத்தானின் ஆட்சி காலத்தில், அதாவது உபத்திரவ காலத்தில் நடைபெறும். ஆதியாகம காலத்திலிருந்தே மனிதனுடைய சுய விருப்பங்களை, சுய திட்டங்களை தூண்டும் சக்தியை எதிர்த்து மிகப்பெரிய வல்லமை செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த வல்லமை உலகத்திலே அக்கிரமத்தை தடுத்து நிறுத்தி கொண்டே இருக்கிறது. ஒரு நாளிலே தேவன் மனிதனோடு போராடுவதை நிறுத்திவிடுவார். அப்பொழுது மிகுந்த உபத்திரவ காலம் ஏற்படும். இந்த மிக பயங்கரமான நாளிலே அந்தி கிறிஸ்து எழுவான். வெளிப்படுத்தின விசேஷ புத்தகமும் இதை பற்றி கூறுகிறது. அப்பொழுது உலகத்தின் ராஜ்யங்கள் அனைத்தும் ஒன்றாக்கப்படும். உலகமெங்கும் ஒரே அரசாங்கம் இயங்கும். ஒரே பொதுவான பொருளாதார சட்டம் இருக்கும். யாவரும் ஒரே விதமான பணத்தை பயன்படுத்துவார்கள். உலகம் அனைத்திற்கும் ஒரே தலைவன் இருப்பான். அந்தி கிறிஸ்து மேலோங்கி வாழ்வான். அந்தி கிறிஸ்துவின் மூலம் மிகுந்த உபத்திரவம் ஏற்படும். அவனது ஆட்சி காலம் மிகவும் பயங்கரமாயிருக்கும். அந்தி கிறிஸ்து என்ற வார்த்தையில் இடம்பெறும் அந்தி என்ற பதம் ஆன்டி என்ற கிரேக்க சொல்லிலிருந்து வந்ததாகும். அந்தி என்பதற்கு இரண்டு அர்த்தங்கள் உள்ளன. ஒன்று எடுத்துக்கொள்ளுதல், மற்றொன்று எதிராக செயல்படுதல் என்பதாகும். ஆகவே அந்தி கிறிஸ்து வரும்போது கிறிஸ்துவானவரின் இடத்தை அவன் எடுத்துக்கொள்வான். மேலும் அவன் கிறிஸ்துவுக்கு எதிராகவும் விசுவாசிகளுக்கு எதிராகவும் செயல்படுவான். இப்படிப்பட்ட காரியங்களையே பவுல் தெசலோனிக்கே திருச்சபை மக்களுக்கு எடுத்துக் கூறுகிறார். குழப்பமான அநேக சந்தேகங்களோடு இருந்த இத்திருச்சபைக்கு பவுல் தாம் போதித்த காரியங்களுக்கான தெளிவான விளக்கத்தை கொடுக்கிறார். துன்பப்படுத்தப்படும் இளம் விசுவாசிகளான தெசலோனிக்கேய திருச்சபை மக்களுக்கு கூறும் ஒரு செய்தி என்னவென்றால், சகோதரரே, முதலாவதாக நீங்கள் திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கும் கர்த்தருடைய பயங்கரமான நாளுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய நாளானது உங்களுக்குரியது அல்ல. திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படும் நாளிலே நீங்கள் தேவனோடு சென்று விடுவீர்கள். உபத்திரவ காலமும் கர்த்தருடைய நாளும் அவிசுவாசிகளுக்கும் திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படும் நாளில் ஆயத்தம் இல்லாமல் இருப்பவர்களுக்குமே. ஆகவே நீங்கள் ஒருவரை ஒருவர் ஆறுதல் படுத்துங்கள், விசுவாசத்தோடு வாழுங்கள் என்று பவுல் கூறுகிறார். அன்பானவர்களே, கிறிஸ்துவின் வருகையை எதிர்நோக்கும் நமக்கு வேதாகமம் அநேக நடைமுறை காரியங்களை கூறுகிறது. அந்நடைமுறை வாழ்க்கைக்குரிய காரியங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். தெசலோனிக்கேயர் நிருபம் முழுவதும் நடைமுறை கட்டளைகளால் நிறைந்து காணப்படுகிறது. விசேஷமாக 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் அநேக கட்டளைகளை கொடுக்கிறது. புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவின் வருகையை பற்றி கூறும் ஒவ்வொரு புத்தகமும் நமக்கு நடைமுறை காரியங்களை கூற தவறவில்லை. எடுத்துக்காட்டாக சில பகுதிகளை பார்ப்போம். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். தேவன் வெளிப்படும் நாளை குறித்து நம்பிக்கை வைத்திருக்கிற எவனும் அவர் சுத்தமாயிருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 58ஆம் வசனம். கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாய் இராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக. இப்படிப்பட்ட வசனங்களால் நாம் ஒருவரை ஒருவர் ஆறுதல் படுத்துவோம். நாம் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறித்து நம்பிக்கையோடு காத்திருப்போம். தேவன் தாமே நம்மை ஆயத்தப்படுத்துவாராக.
நிகழ்ச்சியை கேட்டமைக்காக நன்றி கூறுகிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.